ஹாய் நட்புகளே, welcome to my channel. This video sponsored by Buymote. இந்த வெப்சைட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் அனைத்தையும் நம்ம வாங்கிக்கலாம். தேவைப்படுவோர் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பயன்படுத்திக்கோங்க. நன்றி. Subscribe my channel. Thank you. நம் பயணம் குறுகியது என்பதை நினைவுபடுத்தவே இக்கதை. ஒரு பெண் பேருந்தில் ஏறி அமர்ந்தார். தன் அருகில் அமர்ந்த ஆணை கைகளால் அடித்தார். அந்த நபர் அமைதியாக இருந்தார். அப்பொழுது அருகில் இருந்த பெண் அந்த நபரை, ஏன் நீங்கள் அவர் அடிக்கும்போது தடுக்கவில்லை என்றார். அவர், இது பெண்கள் சீட்டாம், நான் அமர்ந்து விட்டேனாம் என்றார். ஆளில்லை என்றால் அமர்வதில் தப்பில்லையே, நீங்கள் சொல்லியிருக்கலாமே. அதற்கு அவர் பதிலளித்தார், வாக்குவாதம் செய்வதற்கு எனக்கு நேரமில்லை என்று புன்னகையுடன் அமைதியாக பதிலளித்தார். எனது பயணம் மிகவும் குறுகியதாக இருப்பதால் முக்கியமற்ற ஒன்றை பற்றி வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அடுத்த நிறுத்தத்தில் நான் இறங்கிவிடுவேன். இந்த பதில் அந்த பெண்ணை மிகவும் யோசிக்க வைத்தது. மேலும் அவர் அந்த மனிதனிடம் மன்னிப்பு கேட்டார். மேலும் அவரது வார்த்தைகள் பொன்னெழுத்தால் பொறிக்கப்பட வேண்டும் என்று நினைத்தார். ஆம், இவ்வுலகில் நமது நேரம் மிக குறைவு என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பயனற்ற வாக்குவாதங்கள், பொறாமை, மற்றவர்களை மன்னிக்காது மோசமான அணுகுமுறைகள் ஆகியவை நம் நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்கும் ஆபத்தானது. யாராவது உங்கள் மனதை காயப்படுத்தினார்களா? அமைதியாக இருக்கவும். யாராவது உங்களை காட்டிக் கொடுத்தார்களா? மிரட்டினார்களா? ஏமாற்றினார்களா? அமைதியாக இருக்கவும். காரணமில்லாமல் யாராவது உங்களை அவமானப்படுத்தினார்களா? அமைதியாக இருக்கவும். உங்களுக்கு பிடிக்காத கருத்தை யாராவது தெரிவித்தார்களா? அவர்களை புறக்கணிங்கள், மன்னிக்கவும் செய்துவிடுங்கள். ஏனென்றால் நமது பயணம் மிகவும் குறுகியது. எந்த காரணமும் இல்லாமல் அன்பால் அவர்களை நேசியுங்கள். குறுகிய கால பயணத்தில் அன்பு மட்டுமே நாம் இல்லாத போதும் நம்மை நினைவுபடுத்தும். நமக்கு என்ன பிரச்சனைகளை சிலர் கொடுத்தாலும் அதை நினைவில் வைத்துக் கொள்ளாதீர்கள். நம் பயணத்தின் நீளம் யாருக்கும் தெரியாது. நாளை என்பதை யாரும் பார்க்க முடியாது. அது எப்பொழுது நிறுத்தப்படும் என்று யாருக்கும் தெரியாது. நாம் ஒன்றாக பயணம் செய்வது மிக குறைவு. நண்பர்களையும் குடும்பத்தினரையும் பாராட்டுவோம். அவர்களை நல்ல நகைச்சுவையுடன் வைத்திருங்கள்.
அவர்களை மதிக்கவும் மரியாதையாகவும் நடத்துங்கள். அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருங்கள். ஏனென்றால் நாம் நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்போம். எல்லாவற்றிற்கும் மேலாக நம் பயணம் மிகவும் குறுகியது. உங்கள் புன்னகையை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பும் அளவிற்கு அழகாக இருக்க உங்கள் பாதையை தேர்ந்தெடுங்கள். உங்கள் பயணம் மிகவும் குறுகியது. நன்றி.